ஊட்டி chocolate நம்ம வீட்டிலையே தயார் பண்ணலாம். செய்வது சுலபம். பிஸ்னஸாக எடுத்து பெண்கள் வீட்டில் செய்யலாம். தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு தொழில் ரீதியாக வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து தொழில் பண்ணுறதுக்குரிய ஒரு அருமையான ஒரு இது தாங்க பார்க்க போகிறோம். chocolate தான் பார்க்க போகிறோம். தொழில் ரீதியாக இதை பண்ணும்போது நல்லா முன்னேற்றம் வரும். இதை வந்து நம்ம செஞ்சு கடை கடையில் நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நட்ஸ் chocolate இது நல்லா எப்போவுமே இதுக்கு வந்து மவுசு ஜாஸ்தி தாங்க. பார்த்திங்கன்னா அதுக்கு பார்த்திங்கன்னா டார்க் chocolate எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா எல்லா கடைகள்லேயும் இது கிடைக்கும். அதாவது டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கும். இதில் ஒயிட்டில் கூட இருக்குங்க. எங்கள் வீட்டில் ஒயிட் அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. இது வந்து நான் பண்ணுறது வந்து ஆர்டருக்கு தான் பண்ணுறேன். அப்படியே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு கிடைக்கும். ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா வேணும் போது நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதோட விலையும் நான் சொல்லிடுறேன். ஒரு தொழில் நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் ஸ்டால் போட்டோம், ஆர்கனைஸ் பண்ணோம். அப்போ வந்து இதெல்லாம் நல்ல மவுசுங்க இந்த சாக்லேட்க்கு. எப்போவுமே இதுக்கு மவுஸ் ஜாஸ்தி தான். இதை வந்து நீங்கள் வீட்டிலேருந்து தொழிலாக எடுத்து பண்ணலாம். அதுக்குரிய ஐடியாலாம் நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த பார் வந்து எவ்வளோங்க, நூற்றி ஆறு ரூபாங்க. அதாவது ஒன் ஃபிஃப்டி கிராம் வந்து ஒன் நைன்ட்டி ருபீஸ். அதாவது டார்க் chocolate, அப்புறம் வந்து மில்க்கை வந்து ஒயிட்டு ஒயிட்னிங் சாக்லேட்டுன்னு ஒன்று வரும். ரெண்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் பண்ணலாம். நான் வந்து டார்க் chocolate தான் எடுத்திருக்கேன். இதில் விதவிதமாக பண்ணலாங்க. மோல்டு வச்சும் நம்ம பண்ணலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மோல்டு இல்லாட்டினா இந்த மாதிரி ட்ரே இருந்தால் போதுங்க. நம்ம சாக்லேட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டு பிளாஸ்டிக்லேயும் வருது. அதை தவிர்த்துட்டு இந்த மாதிரி சிலிக்கான் மோல்டு இங்கே பாருங்கள், விதவிதமாக இருக்கும். இது லாலிபாப் மோல்டு. இது பார்த்திங்கன்னா ஃப்ளவர்ஸ் வச்சு ஹார்ட் மோல்டு வந்து இப்போ வந்து வேலண்டைன் டேஸ்க்கு ஃபேமஸாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. இப்போ வந்து chocolate பேப்பர் வந்து இது அமேசான்லேயும் கிடைக்குது. நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த பேப்பரையே நான் காமிச்சிருக்கேன். இதே மாதிரி சில்வர் ஃபாயில் அப்புறம் கிளாஸ் பேப்பர்ஸ்ன்னு இருக்கும். chocolate ரேப் பண்ணுறதுக்குன்னே பேப்பர்ஸ் இருக்குது. அதை வாங்கி நம்ம அழகாக கோல்டன் கலரு அந்த மாதிரி வாங்கி நம்ம வந்து அதை கவர் பண்ணி ரேப் பண்ணிடலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் எடுத்துக்கிற சாக்லேட்டை பொறுத்து பார்த்திங்கன்னா நட்ஸு. இங்கே பார்த்திங்கன்னா நான் நட்ஸ் chocolate பண்ணதால் வேர்க்கடலை, பாதாம், இந்த பக்கம் முந்திரி எல்லாத்தையும் சேர்த்துருக்கேங்க. ரொம்ப ஈஸி, வேலையும் நமக்கு ரொம்ப இழுக்காது. இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு செய்யக்கூடிய பொருட்கள் பார்த்தோம். நட்ஸு, டார்க் chocolate, அப்புறம் மோல்டு.
அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். நம்ம வீட்லேயே பவுடரை வச்சு, பால் பவுடரு வச்சு நம்ம எப்படி மில்க் வச்சு எப்படி பண்ணுறதுன்னு ஏற்கனவே நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். எதுவும் தேவையில்லை. நம்ம வந்து இந்த கையிலேயே இந்த சாக்லேட்டெல்லாம் உடச்சி போட்டுக்கலாம். பீஸ் போட்டோன்னா நமக்கு வந்து சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். டபுள் பாயில் மெத்தடில் தான் நம்ம வந்து மெல்ட் பண்ண போகிறோம். நல்லா குட்டி குட்டியாக பீஸாக வந்து உடச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸிங்க. அந்த பேப்பர்ஸ் வந்து ரேப் பண்ணுற பேப்பர்ஸ் வந்து நல்ல குவாலிட்டியாக வாங்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இதில் வந்து இன்னொன்று, இது ஸ்வீட்னஸோட ஸ்வீட்டோட உங்களுக்கு இந்த chocolate கிடைக்கும், ஸ்வீட்னஸ் இல்லாமையும் கிடைக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. எங்கே வந்து ஸ்வீட் இருக்குது, அதனால் நான் சுகர் வந்து ஆட் பண்ணல. பாருங்கள், சின்ன சின்னதாக பீஸ் போட்டுட்டோன்னா நமக்கு சீக்கிரமாக மெல்ட் ஆகிடும். இதை பார்த்திங்கன்னா நான் ஒரு கிளாஸ் பவுலில் வச்சுருக்கேன். கிளாஸ் பவுலில் இல்லைன்னா நம்ம வந்து நார்மல் பவுலில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம வந்து டபுள் பாயில் மெத்தடில் தான் போட போகிறோம். பாருங்கள், அடியில் தண்ணி வச்சுருக்கேன், மேலே இந்த சாக்லேட்ஸ். உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் நம்ம பண்ண பண்ண உங்களுக்கு என்ன தப்பு வந்தால் தான் நம்ம வந்து அதை கரெக்ட் பண்ணிக்க முடியும். இன்னொன்று பார்த்திங்கன்னா சாக்லேட்டுக்கு வந்து தண்ணி வந்து ரொம்ப எதிரிங்க. தண்ணியை ஆட் ஆகக்கூடாது. தண்ணி ஆடினா அது வந்து வராது, தண்ணியாக ஒழுகி வரும். இப்போ இதை நல்லா மெல்ட் ஆகட்டும், நம்ம பார்க்கலாம். chocolate மெல்ட் ஆகட்டுங்க. நம்ம வந்து இந்த நட்ஸ் எல்லாத்தையும் வறுத்துக்கலாம். பாதாம் எல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ இது எல்லாமே நம்ம ஆயில் எதுவும் ஊற்றாமல் நல்லா நட்ஸ் எல்லாம் நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கலாம். அவன் இருந்தால் அவனில் ஈஸியாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், chocolate மெல்ட் ஆகுது. நல்லா மெல்ட் ஆகட்டும். மெல்ட் ஆகிட்டு இருக்கும்போது நம்ம இதில் ஒரு ஸ்பூனு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க.
நல்லா ஃபுல்லாக எல்லாமே வந்து உங்களுக்கு மெல்ட் ஆகி வரணும். பாருங்கள், தண்ணி கொதிக்கிறதுக்கு நல்லா ரெண்டு பார்ஸ் பாருங்க, நல்லா பாருங்கள், நல்லா எடுத்து ஊற்றுற மாதிரி வந்திருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நம்ம நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்ச நட்ஸ் இப்போது இந்த ட்ரேயில் வந்து ட்ரே உங்களுக்கு வந்து நான் மோல்டில் ஊற்றல, ட்ரேயில் விட்டு நம்ம அப்படியே உடச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ ட்ரேயில் நான் எண்ணெய் விட்டுருக்கேன், அது வெண்ணெய் போட்டிருக்கேன். இப்போது இந்த நட்ஸை நம்ம தூவிக்கலாம். கொஞ்சம் நட்ஸை வந்து மேலே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்க நட்ஸை நம்ம அப்படியே மேலே தூவிக்கலாம். இதை அப்படியே நம்ம வந்து ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம். இப்போது இதை நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோங்க, ஃப்ரீசரில் தான், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸில் அது செட் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து உடச்சி பேக் பண்ணிக்கலாம். இப்போது அது செட் ஆகட்டும், நம்ம பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சாச்சுங்க. மோல்டுலேருந்து நம்ம அப்படியே எடுத்துடலாம். உள்ளே எண்ணெய் தடவி இருக்கிறதால அப்படியே வந்துடும் உங்களுக்கு. அதாவது நான் இதுதான் தடவி இந்த பட்டர் தான். பாருங்கள், சூப்பரான ஃப்ரூட்டி நட்ஸ் சாக்லேட்டு ரெடி ஆகிடுது. நம்ம இதில் விருப்பமான சைஸ் கட் பண்ணிக்கலாம், இல்லை கையில் உடச்சும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக நட்ஸ் சாக்லேட்டு ரெடி ஆகிடுது. இதை வந்து நைஃப் வச்சு கட் பண்ணிக்கலாம், இல்லாட்டினும் கையிலையும் நீங்கள் உடச்சி எடுக்கலாம். பாருங்கள், நல்லா பாக்ஸ் சாக்லேட் மாதிரி சூப்பராக உங்களுக்கு சாக்லேட் ரெடி ஆகிடுது.
ஃபுல் பெரிய பாராக இருந்தாலும் அப்படி வச்சுக்கோங்க. நான் ஈவனாக தான் கட் பண்ணுவேன். செய்கிறது சுலபம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா நட்ஸு டேஸ்ட்டோட நல்லா கரக்கராக முறு முறுன்னு இருக்குங்க. உள்ளே சாஃப்டாக இருக்குது. இதை ஃப்ரிட்ஜில் தான் நீங்கள் வச்சு சாப்பிட்ணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.